ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாங்க மட்டன் தண்ணி குழம்பு வைக்கலாம் வாங்க. பாருங்கள், அரை கிலோ மட்டன் மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கறியை போட்டு கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி போட்டு வதக்கணும். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ கறி தான். கடலெண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றலை, ஓரளவுக்கு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். கடுகு இப்போ போட மாட்டேங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போடுவேன், கருவேப்பிலை, தக்காளி. கறியை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க தக்காளியெல்லாம் போடணும். சும்மா பாருங்கள், இது போதுங்க. ரொம்பவும் போடக்கூடாது, நல்லா இருக்காது. இது நல்லா பச்சை ஸ்மெல் போகணும். அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வத வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், மட்டன் போட்டு வதக்கலாங்க. ஸ்டாண்ட் இல்லாதனாலங்க வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸ்டாண்டு வாங்கினுங்க, சரி வரலைங்க, உடஞ்சிருச்சு. கூடிய விரைவில் ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும். ஏன்னா இதை வச்சு கையில் ஒரு கையில் வச்சுட்டு சமையல் செய்ய முடியல. உங்களுக்கும் கிளியரன்ஸாக கிடைக்கணும் இல்லைங்களா? எனக்கு புரியும், உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் இல்லையா? அதுக்காக ஸ்டாண்டு வாங்கணும். இதில் கையில் வச்சுக்கிட்டு ஒரு சில டைம் மாற்றி மாற்றி இப்படி இப்படின்னு எடுத்துகிட்டு போகிறதுனால தெரிய மாட்டேங்குது. மட்டன் வதங்கிட்டு இருக்குதுங்க. மட்டன் ஓரளவுக்கு வதக்கிட்டேங்க. இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், ஆனால் பெரிய தக்காளியாக போச்சுக்கேன். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். பார்த்தா உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பெரிய தக்காளியாக இருந்தாலும் ஒரு தக்காளி வேஸ்ட்டாக போயிடுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டேன். பரவாயில்லைங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் போடுறேன் உப்பு, இப்போ நிறைய போட மாட்டேன். கொஞ்சம் உப்பு தான் போடுறேன், அப்புறமா தான் போடணும். உப்பு போட்டிருக்கேன். ஒரு வதக்கி வதக்கலாம். பாருங்கள், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வதக்கி விட்ருக்கோம். ஏற்கனவே மஞ்சத்தூள் வந்து கறியிலே போட்டு கழுவி ஏற்கனவே எடுத்து வச்சனால அது மஞ்சளாக தெரியுது. வேணால் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, நான் அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கணுங்க. ஒரு அஞ்சு விசில் விடணும். இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. சும்மா கொஞ்சம் தாங்க சேர்க்குறேன் தண்ணி. சும்மா அரை அரை டம்ளர் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இது ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் ஒரு வாணலி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன பண்ணலான்னா, எண்ணெய் பாருங்கதா, சும்மா வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம், மிளகாய், இந்த கரம் மசாலாலாம் கொஞ்சம் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்படி தான் செய்யணும். வெங்காயம் எடுத்துகிட்டு வரேன். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கப் வெங்காயம் தான் இருக்கும். அளவெல்லாம் இல்லை, நம்ம பார்த்து போட்டுக்கிறதாங்க. கூடி குறைச்சி ஒரு சில பேர் வெங்காயம் சேர்த்தி போடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியாக போடுவாங்க. இதில் ஒரு அளவெல்லாம் கிடையாது. ஒரு அரை கப் வெங்காயம் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம். இது வதக்கலாம். இது கூட என்ன பண்ணால் வரமிளகா போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வரமிளகா போட்டிருக்கேன். இது மாதிரி நல்லா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வரமிளகா போட்டு வறுத்துருங்க. பாருங்கள் பாருங்கள் கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். நாலு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்பூனுக்கு மேலே இருக்கும் கசகசா போட்டிருக்கேன். இது என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இதில் கொட்டிக்கலாம். இது கொட்டி கொஞ்சம் நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நீங்கள் கருப்பில் என்ன கூட போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். கருப்புலையும் போடணும். ஏற்கனவே நான் கறியிலையும் போட்டிருக்கேன், கருப்பில் இதுலேயும் போட்டு வறுத்து கொஞ்சம் நேரம் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் தேவையில்லை, ரொம்ப நேரம் விட்டாலும் தீஞ்சிடும். லைட்டாக அந்த கசகசா ஜீரகம்லாம் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் நேரம் வறுபடணும் இல்லையா. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இதில் என்ன பண்ணால் கொத்தமல்லி தூள் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூள் போடணும். கடைசியாக தான் தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். நான் சிக்கன் மசாலா எதுவும் சேர்க்கலைங்க. மட்டன் மசாலா சாரி மட்டன் மசாலா எதுவும் சேர்க்கலை. இது ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாட்டு கொத்தமல்லிங்க. நாட்டு கொத்தமல்லி வாங்கி நானே அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் கடையில் வாங்க மாட்டேன் பெரும்பாலும். ஒரு சி கலருக்கோசரம் கொஞ்சம் சக்தி மசாலா போடுவேன், மற்றபடி எல்லாம் தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். இது நாட்டு கொத்தமல்லிங்க, தனியாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த வாணலிலே கொஞ்சம் போட்டு வறுத்துக்கலாம் இதையும்.
கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன் போதுங்க. ஏன்னா நாட்டு கொத்தமல்லி அப்படிங்கும்போது ரொம்பவும் போடக்கூடாது, ரொம்ப வாசடிக்கும். அப்படியே லைட்டாக சூடானா போதும், ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. வேறு வெங்காயம், மிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம் போட்டிருக்கேன். மிளகு போடலையான்னு கேட்பீங்க. மிளகு தூள் வச்சுருக்குறேங்க, பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். தூளை கடைசி நான் போட்டுக்குவேன். மிளகு போடலை, மிளகு தூள் இருக்குது. கொத்தமல்லி தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு மல்லி ரொம்ப போட்டோம்னா குழம்பு ரொம்ப மல்லி வாசம் அடிக்கிற முடிக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இது வீட்டில் நாமளே நான் அரைச்சி வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடை தூள் நல்லாவே இருக்காது. தயவு செஞ்சு கடையில் யாருமே கொத்தமல்லி தூள், மசாலா பாக்கெட்லாம் அதிகம் வாங்காதீங்க, நல்லாவும் இருக்காது. ரெண்டாவது உடம்பு கெடுதல், கெமிக்கல் போட்டிருப்பாங்க இல்லைங்களா. கடைத்தூளில் கொத்தமல்லி தூளை மண் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கெல்லாம் போட்டோம்னா நாமளே வீட்டில் தரமாக செஞ்சுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் கடையிலே வாங்க மாட்டீங்க. இந்த பக்கம் பாருங்கள், மட்டன் வெந்துட்டுருக்குன்னு விசில் வரல. இது வதக்கி வச்சுட்டு அது ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு விசில் வரணும். அதுக்குள்ளே தேங்காய் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தேங்காய் பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன். சும்மா கொஞ்சம் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய்லாம் நிறைய போடக்கூடாது கறி குழம்புல, கெட்டு போயிடும். ரெண்டாவது ஒருத்தர் தேங்காய் போடாமே செய்யலாம். மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாங்க காடு சைடில் ஒரு சில பேர் தேங்காய்லாம் போட மாட்டாங்க. தண்ணி மாதிரி குழம்பு வச்சு சூப்பராக இருக்குங்க. இதில் என்ன பண்ண போகிறோன்னா, அந்த தேங்காயை அரைச்சி பாலாகவும் ஊற்றலாம். தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தேங்காய் நிறைய போட்டு தேங்காய் பால் ஊற்றினா சூப்பராக இருக்கும். வடிகட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சக்கையெல்லாம் போடக்கூடாது, வேஸ்ட் அது. தேங்காய் பால் மட்டும்தான் எடுத்து ஊற்றணும், சக்கையெல்லாம் கீழே போட்டுடணும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே எல்லா குழம்புக்குமே ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள். தேங்காயை வடிகட்டி நல்லா அரைச்சி வடிகட்டிடுங்க. அந்த சக்கை தேவையில்லைங்க, அது வேஸ்ட்டு சக்கை. சக்கை கீழே போட்டுடலாம். ஒரு சில பேர் தக் சக்கை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு அதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது வேஸ்ட்டுங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. அரைச்சி வடிகட்டி தூக்கி போட்டு தேங்காய் பால் மட்டும் ஊற்றுங்க. எந்த குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். வடிகட்டணும்னு வடிகட்டலை, வடிகட்டி கடைசியாக தான் ஊற்றணும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா பொருளை போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், ஆறு ஆறிடுச்சிங்க. இது இப்போ போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பேஸ்ட் எப்படி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க பேஸ்ட்டு. இந்த விசில் அஞ்சு விசில் விட்ருக்கேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அஞ்சு விசில் வந்துருச்சு. இந்த தேங்காய் பால் வடிகட்டி கடைசியாக தான் ஊற்றணும். பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து தனியாக எடுத்து வச்சு கறி வறுக்கலான்னு பார்த்தேன். வறுக்கலிங்க, அரை கிலோ தான் இருக்கனால வறுக்கலிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கொஞ்சம் மசாலா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டு கறி அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். தனியாக வறுப்பாங்க இல்லைங்களா, குழம்புலேருந்து எடுத்து வறு வறுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நான் அந்த மாதிரி செய்யலைங்க, குழம்பா மட்டும்தான் வைக்கிறேன். நீங்கள் வறுக்கிற மாதிரி இருந்தால் தனியாக எடுத்து வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு கறி கடைசியாக வறுத்துக்கலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். கறி நிறைய எடுக்கும்போது கறி கொஞ்சம் தான் இருக்குது, அரை கிலோ தான் இருக்குது. அதனால தான் நான் வறுக்கலை, அப்படி தான் வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கறி வெந்துருச்சு ஓரளவுக்கு. கறி நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு விசில் விட்ருக்கேன். இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் நிறையெல்லாம் ஊற்றலை. கையிலே செல்ஃபோன் இருக்கிறனால அப்படி இருக்குது உங்களுக்கு. என்ன செய்யறது, ஸ்டாண்ட் வாங்குற வரைக்கும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கலருக்கு வேண்டி கொஞ்சம் மிளகாத்தூள், கலருக்காக தான் அந்த பாக்கெட் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் தான் போடணும். மற்றபடி நீங்கள் சமையலுக்குன்னா அந்த க இந்த பாக்கெட் பவுடர் அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. சும்மா கலருக்கு மட்டும்தான் இந்த சில்லி பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், குழம்புக்கெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்கள், கறி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி கறியில் மஞ்சள் தூள் இருக்கிறதுனால மஞ்சள் தூள் நான் போடலை. பாருங்க, இப்போ அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த அரைச்சி வச்ச மசாலாவை நான் வந்து ஊற்றிட்டேன். நான் கம்மியாக உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அரை உப்பு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மல்லி போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். குழம்பு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா தான் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். மெயினாக நாங்களாம் சாப்பாட்டில் ஊற்றி நல்லா பிணைஞ்சி ரசம் மாதிரி சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். சிக்கன்லேயும் இதேமாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். மட்டன்லேயும் இதேமாதிரி செய்யுங்க. நான் ஒரு ஒரு சமையல் இனிமேல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு சமையல் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இது நல்லா ப ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுன்னா தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நான் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா கொதிக்குது. பாருங்கள் மிளகுத்தூள் போடுறேன். ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் தனியாக. அதனால் அரை அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா முட்டைக்கு அப்பப்போ தேவையானதுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ஒரு டைம் நம்ம பவுட்ரு பண்ண தேவையில்ல. மிளகு வாங்கிட்டு வந்து நாமளே கொஞ்சம் வெய்ய நல்லா வானொலியில் கொஞ்சம் நேரம் சூடு பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி வச்சுருப்பேன். வேணுங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். அதுக்கு தாங்க. பாருங்கள் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் குழம்பு கொதிச்சிட்ருக்கு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஒருத்தர் வந்து கலர் வேணும் அப்படின்னா திரும்பி எண்ணெயில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதில் ஊற்றிக்கிறாங்க. நான் ஏற்கனவே லைட்டாக மிளகாத்தூள் போட்டேன், கலருக்கொசரம் கொஞ்சம் போட்டிருக்கேன். வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு சில பேர் இந்த வந்து இந்த குழம்பு வந்து எடுத்துகிட்டு இந்த கறி இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் எடுத்து வறுப்பாங்க. நான் வறுக்கல இப்போ, அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இந்த கறியெல்லாம் எடுத்து தனியாக வறுக்கலாம். எனக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால வறுக்கலை. அது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கறியெல்லாம் எடுத்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் இப்போ போட்ட மசாலா, அரைச்ச மசாலாவில் கொஞ்சம் நாலு ஸ்பூனு, அப்புறம் பட்டை வத்தல், மிளகா ஒரு அஞ்சாறு மிளகா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கரு வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த மசாலா நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த கறியை கொட்டி கிளறணும். இந்த தண்ணியை குழம்பு குழம்போட ஊற்றக்கூடாது. இந்த கறியை மட்டும் எடுத்து பச்சை மிளகா நாலு கீரி போட்டாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கறியை நல்லா வதக்கிடணும். மசாலா வாடையே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த வறுத்த கறி எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். அது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அது மாதிரி செய்யலிங்க. இப்போ நான் பாருங்கள், இப்போ ஒரே குழம்பு வச்சுட்டேன் நான். ஆல்ரெடி குழம்பு கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூள் எடு கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு கொத்தமல்லி பாருங்கள், நிறையா தான் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உங்கள் விருப்பம், இந்த காரங்கள் இந்த மசாலா பொருட்கள் கூட்டி குறைச்சி போடுறதெல்லாம் அவங்கவுங்க விருப்பங்கள். அது நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒருத்தர் மல்லித்தூள் இன்னும் அதிகம் போடுவாங்க, மல்லித்தூள் இன்னும் கம்மியாக போடுவாங்க. இந்த கரம் மசாலா மசாலா ஐட்டம்லாம் அதிகம் சேர்ப்பாங்க. நான் இந்த அளவுக்கு தான் சேர்ப்பேன். எனக்கு நான் செய்கிற மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் தகுந்த மாதிரி காரங்கள் மற்றெல்லாம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். ஓகே பாய். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் இன்னொரு சமையல் போட முடியும். Okay bye, thank you friends.